ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. த்வமேவ மாதா ச பிதா த்வமேவ த்வமேவ பந்துஷ்ச சகா த்வமேவ த்வமேவ வித்யா த்ரவிணம் த்வமேவ த்வமேவ சர்வம் மம தேவ தேவ. ஆருயிர் அன்னையும் நீயே, அருமை தந்தையும் நீயே, உறவும் சுற்றமும் நீயே, உற்ற நண்பனும் நீயே, கற்கும் கல்வியும் நீயே, சேர்க்கும் செல்வமும் நீயே, அனைத்துமான எந்தன் ஆதி தேவனும் நீயே. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு தசகம் 91 பாராயணம். பட்டதிரிகள் இந்த நாராயணியம்ன்ற அற்புதமான கிரந்தத்தை எழுத ஆரம்பிச்சு இன்னியோட 90 நாட்கள் கடந்தாச்சு. இது வரைக்கும் பாகவதத்தில் இருக்க 10 ஸ்கந்தங்கள் அவர் எழுதி முடிச்சிட்டாரு. அதுல முதல் ஸ்கந்தத்தோட சாரமான பகவானோட பெருமை, பகவானோட திருமேனி வர்ணனை, பக்தனோட லட்சணம், இது எல்லாத்தையும் தசகம் 1லேருந்து 3 வரைக்கும் எழுதியிருக்காரு. இரண்டாவது ஸ்கந்தத்தோட சாரத்தை தசகம் 4லேருந்து 7 வரைக்கும் அஷ்டாங்க யோகம், விராட் புருஷ உற்பத்தி, விராட் புருஷனோட உலக வடிவம், பிரம்மதேவனோட தோற்றம், வைகுண்டத்தோட தரிசனம், இது எல்லாத்தையும் அதில் எழுதியிருக்காரு. பாகவதத்தோட மூன்றாவது ஸ்கந்தத்தோட சாரத்தை தசகம் 8லேருந்து 15 வரைக்கும் மகா பிரளயமாக, உலக தோற்றமாக, படைப்போட பல வகைகளாக, சனகாதிகள் வைகுண்டத்துக்கு போறது, வராக அவதாரம் எடுக்கிறது, ரண்யாட்சனோட வதம், கபிலரோட அவதாரம், கபில உபதேசம், இது எல்லாம் எழுதியிருக்காரு. நான்காவது ஸ்கந்தத்தோட சாரமா தசகம் 16லேருந்து 19 வரைக்கும் நரநாராயண அவதாரம், தக்ஷ யாகம், ஸ்ரீ துருவ சரித்திரம், பிருத்து சரித்தம், தக்ஷன் தோற்றம் இவைகளா எழுதியிருக்காரு. ஐந்தாவது ஸ்கந்தத்தோட சாரத்தை தசகம் 20ல ரிஷபதேவர் சரித்திரமாகவும், தசகம் 21ல வெவ்வேறு தீபங்கள்ல பகவானோட ஆராதனைகளாகவும் எழுதியிருக்காரு. ஆறாவது ஸ்கந்தத்தோட சாரத்தை அஜோமில பாக்கியானம்னு தசகம் 22ஆகவும், சித்திரகேது உபாக்கியானம்னு தசகம் 23ஆகவும் எழுதியிருக்காரு. ஏழாவது ஸ்கந்தத்தோட சாரத்தை தசகம் 24ல ஸ்ரீ பிரகலாத சரித்திரமாகவும், தசகம் 25ல ஸ்ரீ நரசிம்ம சரித்திரமாகவும் எழுதியிருக்காரு. எட்டாவது ஸ்கந்தத்தோட சாரத்தை தசகம் 26ல இருந்து 32 வரைக்கும் கஜேந்திர மோட்சம், கூர்ம அவதாரம், ஸ்ரீ மகாலட்சுமி திரு அவதாரம், மோகினி திரு அவதாரம், ஸ்ரீ வாமனாவதாரம், ஸ்ரீ வாமன சரித்திரம், அதுல பலியோட செருக்கை அழிக்கிறது, ஸ்ரீ மத்ஸ்யாவதாரம், இது எல்லாமே எழுதியிருக்காரு. ஒன்பதாவது ஸ்கந்தத்தோட சாரத்தை 33ல இருந்து 36வது தசகம் வரைக்கும் அம்பரீஷ சரித்தம், ஸ்ரீராம சரித்தம், ஸ்ரீ பரசுராமர் வரலாறுன்னு எழுதியிருக்காரு. 10வது ஸ்கந்தம் அதுதான் இருக்கிறதுலே பாகவதத்துல பெரிது. அதை தசகம் 37ல இருந்து தசகம் 90 வரைக்கும் ஸ்ரீ கண்ண பரமாத்மாவோட அவதாரத்துல ஆரம்பிச்சு அவரோட இறுதி காலம் வரைக்கும் அவரே பரமாத்மா அப்படின்ற முடிவுரையும் சேர்த்து தசகங்களா எழுதியிருக்காரு. வாங்க தசகத்துக்குள்ள போலாம். இப்போ பாகவதத்தோட 11வது ஸ்கந்தம் ஆரம்பிக்குது. பட்டதிரிகள் ஆரம்பிக்கிறாரு. இது வரைக்கும் நான் பகவானே குருவாயூரப்பா உன்னோட லீலைகளையும் உன்னோட குணங்களையும் உன்னோட திருநாமங்களையும் உன்னோட திரு அவதார மகிமைகளையும் சொல்லிட்டு வந்தேன். இதுதான் பாகவதத்துல இருக்கு. இதெல்லாம் சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்கும் போது இவன் தான் பகவான் அப்படின்னு காட்டி கொடுத்தாச்சு. பகவானை இப்படிதான் இருப்பான் அப்படின்னு அவனோட குணங்களையும் திருநாமங்களையும் சொல்லி கொடுத்தாச்சு. இனிமே அவன் மேல எப்படி பக்தி வைக்கிறது, அந்த பக்தி வைக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கலாம் சொல்லணும் இல்லையா? அதைத்தான் இன்னைக்கு இந்த 91வது தசகமா நான் குருவாயூரப்பா ஓ முன்னாடி அந்த பாகவதத்திலிருந்து 11ஆம் ஸ்கந்தத்திலிருந்து எடுத்து பாட போறேன். குருவாயூரப்பா, எல்லாருக்குள்ளும் ஆத்மாவாக நீ தான் இருக்க. பொய்யா இருக்க இந்த உடல், இதுல பற்று வச்சுக்கிட்டு மூன்று விதமான துன்பங்கள் இருக்கு. அந்த மூன்று விதமான துன்பங்கள்லையும் நாம அல்லல் பட்டுக்கிட்டு பிறப்பு இறப்பு அப்படின்ற நிலை கொண்ட மனிதன் இந்த நிலையிலேருந்து வெளியே வரணும்னா உன்னோட திருவடி சேவை மட்டுமே அந்த நல்ல சாதனமாக இருக்கும் இல்லையா? அதுதான் ரொம்ப சிறந்த வழியா கருதுறேன் குருவாயூரப்பா அப்படின்னு பட்டதிரிகள் சொல்றாரு. இங்க மூன்று வகையான துன்பங்களை அவர் சொல்றது ஆத்தியாத்மிகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம். ஆத்மாத்மிகம்னா நம்மளாலே நமக்கே உண்டார துன்பம், அதாவது நம்மளோட உடல் உபாதைகளும் நம்மளோட மன கஷ்டங்களும், மனசுக்குள்ள இருக்க குரோதம் பயம் அது கூட ஒரு துன்பம் தான். நம்மளோட உடல்ல வர தலைவலி காய்ச்சல் கூட ஒரு துன்பம் தான். இரண்டாவது ஆதி பௌதிகம் அப்படிங்கிறது பிறரால வரப்படுற துன்பம், பிசாசுகள் மற்ற பிராணிகள் இதனால வர்ற துன்பம். ஆதி தெய்வீகம் அப்படிங்கிறது நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸ், அதாவது நிலநடுக்கம், இதனால வர துன்பங்கள். இந்த மாதிரி துன்பங்கள்ல நம்ம அல்லல் பட்டுக்கிட்டு இந்த பிறப்பு இறப்புக்கு நடுவுல இந்த பூலோகத்துல வாழ்ந்துட்டு இருக்கும்போது உன்னோட சேவை, அந்த சேவை இருந்தா மட்டும்தான் பயம் என்பதே இல்லாம போகும். உங்களால உபதேசிக்கப்பட்ட பக்தி மார்க்கத்தை கை கொண்ட ஒருவன் கண்மூடித்தனமான அறிவை மயக்கும் எந்த தீய வழியில சென்றாலும் அவனை நீங்க ஒரு இடத்துல தடுத்து வழுக்கி விழாம நீங்க பாத்துப்பீங்க. பக்தி மார்க்கத்துல தவறாம நழுவாம அவனை எந்த குறைகளும் இல்லாம நீங்க கடைசி வரைக்கும் அவனை கைவிடாம இருப்பீங்க. இதுக்கு பக்தி மார்க்கம் மட்டும்தான் சிறந்தது. வேற எந்த உபாசனா மார்க்கத்துல போனாலும் அதுல நழுவுறதுக்கு, அதாவது அதுல இருந்து விலகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு விஷயத்த தொடர்ந்து செஞ்சா மட்டும்தான் அதோட பலன் கிடைக்கும். ஆனா பக்தின்ற மார்க்கம் எடுத்தோம்னா உன்னோட திருவடியை சரணம் அடைஞ்சாலே போதும், அந்த தூய உள்ளத்தோட உனக்கு பக்தி செஞ்சாலே போதும், உன்னை வந்து அடைஞ்சிடலாம். நாம இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியை விட்டு வெளியே வந்துடலாம். எங்கும் நிறைந்த குருவாயூரப்பா, உன்னோட சக்தியால தூண்டப்பட்ட மனதுடைய புகழ் ஒன்றுமில்லாத நான் என்னோட உடலாலையும் வாக்காலையும் மனதாலையும் இந்த உலகத்துக்கு திரும்ப திரும்ப எதெல்லாம் செய்கிறேனோ அது எல்லாமே உனக்காக செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நான் அர்ப்பணம் செய்யணும். ஏன்னா எந்த ஒரு கீழ்பரப்புல பிறந்தாலும் இல்லை எந்த ஒரு நம்ம ஏதாவது ஒரு பாவங்கள் செஞ்சிருந்தாலும் நம்மளோட மனம், சொல், செயல், புலன்கள், நுகர்பொருட்கள், பிராணன் இது எல்லாத்தாலையும் நாம உன் மேல பக்தி வச்சு மனம் திருந்தி உனக்கே அர்ப்பணம்னு நாம ஒரு செயலை செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா உன்னோட பூரண அருளாசைகளை பெற முடியும். அதே மாதிரி அவங்க எல்லாருமே புனிதமாக்கப்படுவாங்க. இதே நேரம் பக்தி இல்லாம அவன் எவ்வளோ பெரிய ஆச்சாரனா இருந்தாலும் அனுஷ்டானங்கள் செஞ்சாலும் அந்தணனாக இருந்தாலும் அவனால எந்த நல்ல பலன்களையும் அனுபவிக்க முடியாது, அவனுக்கு எந்த பேரும் கிடைக்காது. அதனால பக்தியா அந்த பக்தி பூர்வமா அந்த தூய மனத்தோட உன்கிட்ட அந்த திருவடியை சரணம் அடைஞ்சாலே, அதுவும் மனதாலையும் வாக்காலையும் உடலாலையும் செயலாலையும் எல்லாத்தாலையும் பண்ணாலே போதும், அந்த பக்தியோட மேன்மையே உன்கிட்ட அழைச்சிட்டு வரும். இப்போ நம்மளோட பெற்றோர்கள் நம்ம கூடவே வளர்ந்ததுனாலையும் நம்ம எப்பவுமே ஒரு ஆபத்துல இருக்கும்போது அவங்க நமக்காக நின்னதுனால மட்டும்தான் அவங்க கூட நாம நம்பிக்கையா அவங்க நம்மளை காப்பாத்துவாங்க அப்படின்ற உறுதியோட பயம் இல்லாம இருப்போம். அவங்க நம்ம கூட எங்க பயணப்பட்டாலுமே நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும், நமக்கு எதுவுமே ஆகாது, நாம ஒரு நல்ல ஒரு சேஃபான இடத்துல தான் இருக்கோம், சேஃபான ஆள்கள் கிட்ட தான் இருக்கோம் அப்படின்ட்டு. ஆனா இதே ஒரு புதுசு மனிதரை நாம பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட பழகுறதுக்கும் அவங்களோட இருக்கிறதுக்கும் நம்ம ரொம்பவே பயப்படுவோம். ஏன்னா அந்த பய உணர்வுன்றது அவங்க நமக்கு தெரியாதவங்க அப்படிங்கிறதுனால மட்டுமே வருது. அது மட்டும் இல்லாம அவங்களால எந்த தீய செயல்களும் நமக்கு நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு அச்சத்தினால வருது. இதே பகவான் திருவடியில நாம சரணம் அடைஞ்சா நாம ஒவ்வொருத்தரோட உள்ளத்துல இருக்க அந்த அந்தர்யாமா இருக்க பகவானை நாம உணர ஆரம்பிப்போம். அப்படி உணர ஆரம்பிக்கும் போது அனைவருக்குள்ளும் பகவான் தான் இருக்கான், அதனால பயமில்லா தன்மை நமக்கு உண்டாகும். அப்படி பயமில்லா தன்மை எனக்கு உண்டாக்கி நீ வேறு நாட்டம் இல்லாம திட பக்தியுடன் இடைவிடாது தியானம் செய்ய வச்சு என்னோட சம்சார பயத்தை முற்றிலுமா போக்கிக்க உன்னோட பக்தியை நான் உபயோகிச்சுக்குவேன் அப்படின்னு பட்டத்திரிகள் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம லக்ஷ்மி கடாட்சியம் பெற்றவர்கள் செல்வம் படைச்சவங்க, அவங்க செல்வம் படைச்சவங்களோட தான் சேருவாங்க. அதே மாதிரி உங்களோட திருவடிகளை சேவிக்கும் அடியார்கள் சேர்க்கையினாலதான் பல பிறவிகளோட புண்ணியம் நமக்கு கிடைக்கும், அந்த பக்தியும் வளரும். அதனால எப்பவுமே பாகவதர்களோட சேர்க்கை ரொம்ப முக்கியமானது. அதனால சத்சங்கம் எனக்கு எப்போதும் உண்டாகிற மாதிரி நீ அருள் புரியணும் குருவாயூரப்பா அப்படின்னு பட்டத்திரிகள் கேட்கிறாரு. இந்த எல்லாமே அவர் கேட்கறது எல்லாமே தன்னோட பக்தியை மேலும் மேலும் வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினாலதான்.
அவரோட திருவாக்கிலிருந்து வெளிவரும் தங்களது பெருமை கூறும் சொற்களால பாவங்களை போக்கவல்ல திடமான பக்தி உண்டாகும் அப்படின்னு பட்டதிரிகள் உறுதியா நம்புறாரு. அது மட்டும் இல்லாம ஒரு பக்தன் எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்றாரு. அதாவது மோட்சத்தை அளிக்கக்கூடிய சாதன மார்க்கங்களுக்குள் பக்தி மார்க்கத்துல ரொம்ப இருக்கிறவன் எப்படி இருப்பானா, பகவானோட அவதார சரித்திரங்களையும் திருவிளையாடலும் போற்றிக்கிட்டே இருப்பானா. எல்லாம் அவன் அறிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுலயே மனமுருகி மெய் மறந்து என்ன பண்ணுவானா, அவன் கண்ணனை பத்தி நினைக்கும் போதெல்லாம் சிரிப்பானா. அது யாருக்குமே தெரியாத அவன் பக்தியில தான் சிரிக்கிறான்னு. அவனை பத்தி நினைக்கும் போதெல்லாம் தானும் துன்பப்படுற மாதிரி காட்டுல இருக்க மாதிரி நினைச்சு அழுவானா. அப்போ நரசிம்மரை பார்த்து எப்படி ஹிரண்யகசிபு அப்படியே ஓடுனானோ அதே மாதிரி தானும் உரத்தை கத்தி கொண்டு அந்த பக்தன் ஓடுவானாம். திடீர்னு பிரகலாதனை பார்த்து பக்தி மயம் பெருக அப்படியே உருகி நிற்பானாம். பிடித்தவன் போல் இத்தனை திருவிளையாடல்களும் திருநாமங்களையும் சொல்ல சொல்ல கேட்டு அவன் இப்பவே என்னை வந்து நீ கூட்டிட்டு போ அப்படின்னு அவன் அந்த பகவானை பார்த்து கேட்டுக்கிட்டே இருப்பானாம். இந்த மாதிரிதான் ஒரு பக்தன் எப்போவும் பெருமாளே குருவாயூரப்பா உன்னோட பெருமையை பேசிக்கிட்டு அவன் பக்தனாவே இருப்பான். அது மட்டும் இல்லாம இந்த பிரபஞ்சத்துல இந்த பஞ்சபூதங்கள், பறவைகள், மீன்கள், விலங்குகள், நீந்துவன, பரப்பன இது எல்லாமே உன்னோட வடிவமா இருக்கு. ஆனா இந்த மாயை எங்களுக்கு தெரியாதனால நாங்க எல்லாமே விலங்குகளாகவும் பறவைகளாகவும் பஞ்சபூதங்களாகவும் நண்பர்களாகவும் பகைவர்களாகவும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி மாயையெல்லாம் எங்கள்கிட்ட இருந்து விலக்கி எல்லாமே உன்னோட ஸ்வரூபமா எங்களை பார்க்க வைக்கிற பக்தி எங்களுக்கு கொடு குருவாயூரப்பா அப்படின்னு பட்டத்திரிகள் கேட்கிறாரு. மாயை அப்படிங்கிறது எப்பவுமே துன்பம் செய்யறது. அந்த மாயை கொஞ்சம் கூட பக்கத்துல வராம எங்களை நீ பாதுகாக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறாரு. கடைசியா என்ன சொல்றாரு, இதோட சுருக்கமா பட்டத்திரிகள் ஜீவராசிகள் படுற எல்லா துன்பத்தையும் பார்த்து எனக்கு ஒரு நல்ல உணர்வு, விவேகமான நல்ல உணர்வு உண்டாகும். அதோட பயனா என்ன பண்ணுவேன், ஒரு நல்ல குருவை போய் நான் அடைவேன். அப்படி அடைஞ்சு அவர்கிட்ட இருந்து உன்னோட உண்மையான சொரூபத்தை அறிஞ்சுப்பேன். உன்னோட திருக்குணங்களையும் உன்னோட திருவிளையாடல்களையும் பற்றிய கதைகளை கேட்டு அதோட பயனா உன் மேல எனக்கு பக்தி பெருகும். இந்த பக்தியினால இந்த உலகத்துல இருந்த மாயை எல்லாத்தையும் கடந்து சுகமான உன்னோட திருவடி அடைஞ்சு நான் நிற்பேன். இப்படி நான் மகிழ்ச்சியா நிக்கிறதுக்கு முதற்படியா என்னோட மாயையை நான் வெற்றி கொள்ளணும். அப்படி என்னோட மாயை வெற்றி கொள்ளணும்னா என்னோட உடம்பும் மனசும் உன்னோட நோக்கி பக்தி வைக்கணும்னா என்னோட நோய் கூட்டங்களை நீ போக்கியறணும்னு சொல்லி பட்டதிரிகள் இந்த தசகத்தை முடிக்கிறாரு. எவ்வளோ ஆழ்ந்த அர்த்தமுள்ள இந்த தசகம் புரிதலுக்கு கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். ஏன்னா இது அவ்வளோ ஆழ்ந்த அர்த்தங்கள் கொண்டது. ரொம்ப சுருக்கமாக சொல்லணும்னா பக்தி வைக்கணும், அதுக்கு நாம ஒரு குருவை தேடி போகணும். அந்த குருவுக்கிட்ட நாம கடவுள்னா யாருன்னு தெரிஞ்சுக்கணும், அந்த கடவுளோட குணங்களை தெரிஞ்சுக்கணும், அவரை போற்றணும், அவர் மேல பக்தி வரணும். அந்த பக்தினால நமக்கு எல்லாமே தெளிவா புரியணும். அப்படி புரிஞ்சிட்டாலே, இந்த மாயை விலகிட்டாலே நாம அவனோட திருவடியை அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த தசகத்தோட மேன்மையை சொல்லி முடிக்கிறார். அதாவது பக்தியோட மேன்மை. நாராயண அகில குரு பகவன் நமஸ்தே. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. அக்ரே பஷ்யாமி தேஜோ நிபிடதரகலா யாவலி லோபனீயம் பீயூஷா பிளாவிதோகம் ததனு ததுதரே திவ்ய கைஷோரவேஷம் தாருண்யாரம்பரம்யம் பரமசுக அசாஸ்வாதரோமாஞ்சிதாங்கைः ஆவீதம் நாரதாத்யைர் விலசதுபனிஷத் சுந்தரி மண்டலைச்ச நித்யம் சித்தஸ்திதம் பவனபுரபதி கிருஷ்ணகாருண்ய சிந்தோ நித்யம் சித்தஸ்திதம் மே பவனபுரபதி கிருஷ்ணா காருண்ய சிந்தோ நித்யம் சித்தஸ்திதம் மே பவனபுரபதி கிருஷ்ண காருண்ய சிந்தோ நிःशेषदापान् பிரதிசது பரமானந்த சந்தோகலக்ஷ்மீ ஸ்வேதா நாராயணீயம் ஸ்ருதிதிஷு ஜனுஷா ஸ்துத்யதா வர்ணனேன ஸ்பீதம் லீலாவதாரைः இதமித குருதாம் ஆயுலாரோக்யம் சௌக்கியம் இதமித குருதாம் ஆயுலாரோக்யம் சௌக்கியம் இதமித குருதாம் ஆயுலாரோக்யம் சௌக்கியம். சாந்திரானந்தாவபோதாத்மகம் அனுபமிதம் காலதேசாவதேப்யாம் நிர்முக்தம் நித்யமுக்தம் நிகமசதம் சகஸ்ரேண நிர்பாஷ்யமானம் அஸ்பஷ்டம் திருஷ்டமாத்ரே புனருபுருஷாத் ஆத்மகம் பிரம்மதத்வம் தத்தாவத் பாதி சாக்ஷாத் குருபவனபுரே ஹந்த பாக்யம் ஜனானாம் குருபவனபுரே ஹந்த பாக்யம் ஜனானாம் குருபவனபுரே ஹந்த பாக்யம் ஜனானாம். ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். ஸ்ரீ.